கைத்தட்டலை கொடுத்து இங்கே கனிவு என்ற அணியில அவர் பேசினார், துணிவு என்ற அணியில அவர் பேசினார். ரெண்டுமே சரியா இருக்குது இல்லையா? துணிவு என்பது எங்கிருந்து வந்தது? என்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறார், நினைவுபடுத்துறார், அவ்வளவுதான். அந்த மேடையிலே தந்தை பெரியார் அவர்களும் வீற்றிருக்கிறார்கள். பெரியார் அவருடைய கட்டளை என்னவென்று கேட்டால், ஒருவருக்கு பத்து நிமிடம் கொடுத்தால் அந்த பத்து நிமிடத்துக்குள் முடித்து விட வேண்டும். ஒரு நிமிடம் கூட அது காலதாமதமாக கூடாது, நீட்டிக்க கூடாது. அப்படி காலதாமதம் ஆச்சுன்னா கொஞ்சம் நீட்டிச்சாங்கன்னா தன்னுடைய கைத்தடியை என்ன பண்ணுவாரு, டொக்கு டொக்குன்னு ஒரு மூணு தடவை தட்டுவாரு அந்த கீழே மேடையை. அப்ப முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது அவருடைய அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த நேரம் முடிந்ததால அந்த கைத்தடியால டொக்கு டொக்குன்னு அடிச்சிருந்தார். பேச்சு வாக்கிலே அப்படியே முத்தமிழறிஞர் சொன்னார், தந்தை பெரியார் அவர்கள் சில நேரங்களில் கைத்தடியை வீட்டில் வைத்து விட்டு வர வேண்டும்னாரு. இதை யாராலும் சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியுமா? அப்படி ஒரு அற்புதமான அந்த துணிவு இருக்கிறதே சாதாரணமானது அல்ல. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய துணிவான செயல்களை பற்றியும் இங்கே பிரமாதமா எடுத்து சொன்னார். இந்த நாலு பேர் இருக்காங்க. அதனால இப்பொழுது கனிவுதான் என்று பேசுவதற்கு திமிரி இலக்கிய பேரவையினுடைய செயலாளர் கடந்த ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழை வளர்த்து கொண்டு வருகிற பணியை இந்த கிராமத்துல செய்து கொண்டு வருகிறார். வாங்க.
திரளாக கூடியிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் ஐயா உள்ளிட்ட அன்பிற்கினியவர்களுக்கும், இன்றைக்கு பட்டிமன்றம் என்று சொன்னால் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்று நடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர்களுக்கு மத்தியில் நாம் பட்டிமன்றம் நடத்தினால் அது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது, சமூகத்தின் பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எங்களை வழிநடத்தி வருகின்ற நாடு போற்றும் நற்றமிழ் அறிஞர் நடுவர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களுக்கும் என் அன்பு வணக்கம். திருக்குறள் வழி நடக்கும் திராவிட மாடல் நாயகரின் வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது நடுவர் அவர்களே, கனிவுதான், கனிவுதான், கனிவுதான்.
ம்.
அவர்களுக்கு துணிவு இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை, மறுத்த மறுப்பதற்காக நான் வரவில்லை இங்கே. ஆனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப நம்முடைய முத்தமிழ் அறிஞர் இந்த தமிழ்நாட்டை எனக்கு பின்னால் கனிவோடு கட்டி காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் சிறப்பும் யாருக்கு இருக்கிறது என்று பார்த்து வழங்கியிருக்கிற அந்த அற்புதமான அந்த பொறுப்பை இன்றைக்கு கனிவோடு தாங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மிக அற்புதமான ஒரு நாடாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் இருக்கிறேன் தெரியுமா? மேலே பாம்பு, மேலே பாம்பு இருக்கிறது, கீழே பார்த்தால் நரிகள் கூட்டம் இருக்கிறது, இந்த பக்கம் போகலாம் என்று சொன்னால் பெரிய அகழி இருக்கிறது, இப்படி போகலாம் என்று சொன்னால் அங்கே மதில் இருக்கிறது, இதற்கு நடுவிலே நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எத்தனை இன்னல்கள் வந்தாலும், எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், யார் மூலமாக வந்தாலும் அதை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள், நடுவர் அவர்களே. அவருடைய வெற்றிக்கு காரணம் அந்த துணிவுதான். துணிவுதான் என்று சொன்னால் அந்த மேலே இருக்கிற பாம்பை ஒரே நொடியில் அவரால் வீழ்த்த முடியும். கீழே இருக்கிற நரி கூட்டங்களை அவரால் அழிக்க முடியும். மதிலை தாண்ட முடியும், மகிழை குதித்து நீந்தி கரை சேர முடியும். துணிச்சல் இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை. இதை கனிவாக கையாள வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய தளபதி. மறுக்க முடியுமா?
சபாஷ்.
இல்லைன்னு சொல்லுங்க. யாரு நம்முடைய தளபதி? யார்? கவிஞர் திலகம் வாலி அவர்களிடத்திலே ஒரு நண்பர் கேட்கிறார், கடவுள் யாருங்க? சாமி சாமின்றாங்கள யாரு? சாமியை பார்க்கதாயா போறேன்னு அப்பவே எழுதிட்டார். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்னு எழுதினார், கவிதை எழுதினார்.
பாடம்பா.
அதுக்கப்புறம் திரைப்படத்துல ஒரு பாட்டு வந்து அது அப்படியே நம்முடைய தளபதிக்கு பொருந்துங்கய்யா. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார் என்று சொன்னால் பாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே கருணை இருக்கும், கருணை எங்கே இருக்கிறதோ அந்த கனிவு இருக்கும். அதனாலதான் நடுவர்களை எந்த இடத்தில் பார்த்தாலும் இன்றைக்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும், குறிப்பாக பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு இப்பொழுது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. பாவேந்தருக்கு என்ன சொன்னார்? பெண்களுக்கு கல்வி வேண்டும் அல்ல குடித்தனம் பேணுவதற்கு, பெண்களுக்கு கல்வி வேண்டும் அல்ல பிள்ளையை பேணுவதற்கு, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வி வேண்டும். படிக்காத பெண் எப்படிப்பட்ட தெரியுமா? கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அங்கே புல் விளைக்கிறதாம், நல்ல புதல்வர்கள் விளைவதிலிருந்து வருத்தப்பட்டார் பாரதிதாசன். அவருடைய கனவை நனவாக்கக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு இவருடைய அணித்தலைவர் சொன்னதை போல பெண்கள் எல்லாம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பணம் இல்லையே என்று உங்கள் படிப்பு பாழ்பட்டு விடக் கூடாது, நான் இருக்கிறேன் உங்கள் அப்பா ஸ்தானத்தில் என்று சொல்லி மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார். இது துணிவு அல்ல நடுவர்களே, இதுதான் கனிவு, இதுதான் கனிவு. இன்னைக்கு அப்பா அப்பா என்கிறார்கள், சாதாரணமான அந்த வார்த்தை வருமா? எவ்வளவு பெரிய வார்த்தை, சொல்ல முடியாது. என்னுடைய பிள்ளைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண் குழந்தைகளும் எல்லா மாணவர்களுடைய பிள்ளைகள் என்ற அந்த மனதிலே இருக்கின்ற அந்த கனிவான செயல்பாடுகளால் தான் இன்றைக்கு அவரை அப்பா அப்பா என்று அழைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் கனிவுதான் நடுவர் அவர்களே. இந்த கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா படிப்பு தடைபட்டு விடக்கூடாது என்னுடைய பிள்ளைகளுக்கு. அந்த உயர்ந்த நோக்கம் இல்லம் தேடி கல்வின்னு ஒரு அருமையான ஒரு திட்டத்தை செயல்படுத்தினார். இல்லம் தேடி கல்வி, உங்க உங்க வீடு எங்க இருக்கு, அந்த வீட்டுக்கு பக்கத்துல வந்து நாங்க பாடம் சொல்லி கொடுக்கிறோம்னு எவ்வளவு ஒரு அற்புதமான திட்டம். இதுதான் கனிவு. இந்த பிள்ளைகள் மேல இருக்கிற அக்கறை, அந்த பாசம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் வளர்ந்துட்டா போதாது. பட்டுக்கோட்டை கல்யாணம் சொல்லுவாரு பிள்ளைகளை பார்த்து, ஏய் நீ வளர்ந்துட்டா போதாதுடா, அறிவு வளரணும். யார் வளரும் வளர்ந்தா போதுமா? பட்டுக்கோட்டை கவலைப்பட்டாரு. அவருடைய கனவை நனவாக்கணும் நம்முடைய தளபதி. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவனுக்கு அதுவே நீ தரும் பயிற்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா. எவ்வளவு அழகா சொன்னாரு. பட்டுக்கோட்டைக்காக கை தட்டலாம். சார், அவருடைய கனவை நம்முடைய பிள்ளைகள் நான் முதல்வன் என்ற திட்டத்திலே இன்றைக்கு பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தளபதி அவருடைய கனிவுதான் நடுவர் அவர்களே, கனிவுதான். மறுக்க முடியுமா? ஒரு நரிக்குறவ பெண் சார், அவர் வீட்டுல போயிட்டு அங்க அந்த பெண்ணோட உட்கார்ந்து சரிக்கு சமமாக ஒரு முதல் ஒரு நாட்டினுடைய முதல்வர், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை பேரும் கடவுளாக பார்க்கின்ற ஒரு அற்புத தலைவர் ஒரு நரிக்குறவ பெண்ணிடத்தில் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு அவரோடு பேசுகிறார், அவரோடு தேநீர் அருந்துகிறார் என்று சொன்னால் இதற்கெல்லாம் துணிவு வேண்டாங்க, கனிவுதான் சார் வேணும், கனிவுதான் வேண்டும். யார் வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு பேர் போற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே என்று சொல்வதை போல யார் வேணா ஏதாவது சொல்லட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும், தமிழ்நாடு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தமிழ்நாட்டு பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும். இன்னார் செய்தாரை ஒருத்தர் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப என்னுடைய வழி செல்லும் என்ற நம்முடைய தளபதி போய்க் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, தளபதி அவருடைய வெற்றிக்கு காரணம் துணிவு இருக்கிறது. நான் இல்லை என்று சொல்லவில்லை. எந்த இடத்தில் எதை பயன்படுத்த வேண்டுமோ, எப்படி செய்ய வேண்டுமோ என்று அங்கே கனிவுதான் தேவை என்று, அகிம்சை தேவை என்று அகிம்சா வழியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்முடைய முதல்வருக்கு இங்கே பிறந்த நாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முதல்வர் அவர்கள் இன்னும் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க என்று வாழ்க்கை. ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுது பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும் என்று ஒரு அற்புதமான புலமைப்பித்தன் அவர்கள் வரிகளை தன் இலக்கணமாக கொண்டிருக்கிறவர்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், வாழும் வாழ்க்கை எங்கும் இங்கே நிலைத்திட வேண்டும், நிலைத்திட வேண்டும். முதல்வர் அவர்களே, நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, எங்கும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, எங்கும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே, நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. நன்றி, வணக்கம்.